சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று தாவீதின் சங்கீதம் கர்த்தாவே என் ஜபத்தை கேளும் என் விண்ணப்பங்களுக்கு செவிகுடும் உமது உண்மையின் படியும் உமது நீதியின் எனக்கு உத்தரவு செய்யும் ஜீவனுள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் அல்லாததினாலே அடியேனே நியாயம் தீர்க்க பிரவேசியாதேயும் சத்ரு என் ஆத்மாவை தொடர்ந்து என் பிராணனை தரையோடை நசுக்கி வெகு காலத்துக்கு முன் மறைத்தவர்கள் போல் என்னை இருளில் இருக்க பண்ணிறான் என் ஆவி என்னில் தியங்குகிறது என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது பூர்வ நாட்களை நினைக்கிறேன் உமது செய்கைகளை எல்லாம் தியானிக்கிறேன் உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன் என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன் வறண்ட நிலத்தை போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமா இருக்கிறது கர்த்தாவே சீக்கிரமாய் எனக்கு செவிகுடும் என் ஆவி தோய்ந்து போகிறது நான் குழியில் இறங்குறவர்களுக்கு ஒப்பாகாதபடிக்கு உமது முகத்தை எனக்கு மறையாதேயும் அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும் உம்மை நம்பியிருக்கிறேன் நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும் உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் கத்தாவே என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும் உம்மை புகலிடமாய்க் கொள்கிறேன் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் நீரே என் தேவன் உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக கத்தாவே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும் உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை இடுக்கத்திற்கு நீங்களாக்கிவிடும் உம்முடைய கிருபையின்படி என் சத்துருக்களை அழித்து என் ஆத்துமாவை ஒடுக்குகிற யாவரையும் சங்காரம் பண்ணும் நான் உமது அடியேன்